ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக இருக்கும், ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இப்போ அது கூட வந்துட்டு ஒரு நாலு லவங்கம் போட்டுக்கலாம், ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கிறேன், கொஞ்சம் கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் வெடிக்கட்டும். இது பொரிஞ்ச பிறகு நான் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணும் தட்டி வச்சுருக்கேன். அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. கோல்டன் கலரில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி கூட நான் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு ஆட் பண்ணியிருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு வந்துட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் காரம் திட்டமாக போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக மஷ்ரூமில் வந்துட்டு தயிர், சால்ட்டு, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டு இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன் நான். அதனால் அதில் காரம் வந்து நான் திட்டமாக போட்டுக்கிறேன்.
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இது நல்லா இப்போ தான் அப்படியே வதங்கி வருது. கலர் மாறி லைட்டாக எண்ணெய் பிரியுது. இந்த சமயத்தில் நான் ஒரே ஒரு கேப்சிகம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம மஷ்ரூம் கேப்சிகம் பொட்டேட்டோ போடலாம். நான் பொட்டேட்டோ போடல, இது ரெண்டு ஐட்டம் மட்டும் சேர்த்து போடுறேன். நம்ம தனியாக கேப்சிகம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, அதனால் நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் இதை சேர்த்துக்கிறேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா தயிர், சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் சால்ட்டு போட்டு நான் ஊற வச்சுருந்தேன், அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வேக வச்சுக்கலாம். இதை ஃபுல்லாக வச்சுக்கிறேன் நான். பாருங்கள், லைட்டாக கிரேவி மாதிரி செய்வோம். இந்த சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்படியே நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். வாங்க, நம்ம இது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுவோம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். புதினா இருந்தால் கூட போடலாம், என்கிட்ட புதினா இல்லை. அப்படியே இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், இருங்க, அப்புறம் பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா ட்ரையாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு, நல்லா வத்திடுச்சு. இப்போ பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்குது. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா மாதிரி ஸ்மெல்லு வருது. இப்போது இது கூட நான் கொஞ்சமாக கஸ்தூரி மே மேத்தி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு மட்டன் கிரேவி மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.